வணக்கம். அன்புடன் இனிய மாலை வணக்கம். நம் உறவாடும் உறவுகள் தொலைந்து போகாமல் இருக்க நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் அவங்கள அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. எப்படி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு 2, அவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் நாம் தலையிடக்கூடாது. 3, ஏன் அப்படின்னா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. 4, உடனே எனக்கு நீ எங்கே இருக்கிற லொக்கேஷன் அனுப்பு அப்படின்னு கேட்கக்கூடாது. 5, நீ உன்னோட ஃபோனில் நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த, ஏன் ஃபோனு பிஸியாக இருக்குது, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிகிட்டு இருந்த, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த, எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பு அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்புறம் நொய்ய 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 நொய்யின்னு பேசக்கூடாது. சரிதானே? இப்படி இருந்தால் அந்த உறவுகள் நம்மளை விட்டு போயிடும். எப்படி போகும்? நாம் பேசுகிறதே அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், ஃபோன் பண்ணுறதே அவங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கும். ஆக மொத்தம் நாம் தொந்தரவு. வாழ்க வளமுடன். உங்கள் ராஜி.